அனைவருக்கும் வணக்கம். எளிய நினத்தில் மலர்ந்த முருகன் பாடல் பழமுதிர்ச்சோலையிலிருந்து இந்த பாடலை பாடுகிறேன். நன்றி, வணக்கம். பழமுதிர்ச்சோலையில் குடிகொண்ட வேலா, பதமலரை பணிந்தோம் பரமதயாலா. பழமுதிர்ச்சோலையில் குடிகொண்ட வேலா, பதமலரை பணிந்தோம் பரமதயாலா. அழகிய மயில் மீது வருவாய் வளமே, அழகிய மயில் மீது வருவாய் வளமே. அடியவர் அனைவருக்கும் தருவாய் நலமே, அடியவர் அனைவருக்கும் தருவாய் நலமே. பழமுதிர்ச்சோலையில் குடிகொண்ட வேலா, பதமலரை பணிந்தோம் பரமதயாலா. சுழலில் உழல்வோரை மீட்டிடுவாயே, சுபிட்சம் பெற வழிகள் காட்டிடுவாயே. சுழலில் உழல்வோரை மீட்டிடுவாயே, சுபிட்சம் பெற வழிகள் காட்டிடுவாயே. குழப்பத்தை வெளியினில் ஓட்டிடுவாயே, குழப்பத்தை வெளியினில் ஓட்டிடுவாயே. குதூகலத்தை எமக்கு கூட்டிடுவாயே, குதூகலத்தை எமக்கு கூட்டிடுவாயே. பழமுதிர்ச்சோலையில் குடிகொண்ட வேலா, பதமலரை பணிந்தோம் பரமதயாலா. முழங்கிடுவோமே உன் புகழ் சந்தம், முருகா நீதான் எங்களின் சொந்தம். முழங்கிடுவோமே நின் புகழ் சந்தம், முருகா நீதான் எங்களின் சொந்தம். வழங்கிடுவாயே பரமானந்தம், வழங்கிடுவாயே பரமானந்தம். வரும் உன்னால் எங்கள் வாழ்வில் வசந்தம், வரும் முன்னால் எங்கள் வாழ்வில் வசந்தம். பழமுதிர்ச்சோலையில் குடிகொண்ட வேலா, பதமலரை பணிந்தோம் பரமதயாலா. அழகிய மயில் மீது வருவாய் வளமே, அடியவர் அனைவருக்கும் தருவாய் நலமே.